தொடங்கலாமா?
தொடங்கும்.
பத்து பத்து எடுத்துடலாமா? முப்பது மதிப்பெண்கள்.
எடுக்கலாம்.
முயற்சி செய்யலாம். முதல் சொல் குழம்பிய சொல்.
தொடர்வண்டி.
பத்து மதிப்பெண்கள். கெட்டிக்காரிங்க தான். இரண்டாவது சொல் சில எழுத்துக்கள் மறைந்திருக்கும்.
நட்சத்திரம்.
பத்து மதிப்பெண்கள். நட்சத்திரம் என்பது ஒரு தமிழ் சொல் அல்ல, அது தமிழர்களுக்கு காலகாலமா அப்படி உள்ள புரையோடி போய் ஏய் நம்மளுடைய நாவிலும் வாழ்விலும் ஒன்றிவிட்டது என்பதால் கொடுத்திருக்கிறோம். சில சொற்களை தவிர்க்க முடியல. இப்ப அடுத்த சொல்லுக்கு போகலாமா? மூன்றாவது சொல்லில் முதல் எழுத்து கொடுக்கப்படும். அந்த சொல்லுக்கான குறிப்பு அவசியமானது.
முக்கியத்துவம்.
ஏழு மதிப்பெண்கள் உங்களுக்கு. மிகச் சிறப்பாக விளையாடினீர்கள். நீங்கள் மகிழ்வுடன் அமரலாம். நன்றி.